Manitalks நேயர்களுக்கு வணக்கம். இப்போ திரைவிமர்சனத்தில் நாம் பார்க்க போகிற படம் டெவில். தப்பு பண்ணுற தருணத்தில் தப்பு பண்ணணுங்க நம்பிக்கையான வார்த்தையை பேசிட்டாங்கன்னா, நம்பிக்கையான டைலாக் பேசிட்டாங்கன்னா அது எந்த தப்பும் சரியாயிடும். நட்பு, காதல், இதுக்கிடையில் பெஸ்டின்னு ஒன்று வந்துச்சு இல்லையா? அது வந்து எல்லா தப்பையுமே எல்லா தப்புக்குமே ஒரு நியாயம் கற்பிக்கிற மாதிரி ஒரு பாலம் மாதிரி இருக்குது. இது வந்து ரொம்பவே விஷமத்தனமான ஒரு ஆட்டிடியூட் எங்கள் மக்கள் மத்தியில் விஷமத்தனமான ஒரு எண்ணத்தை சின்ன சின்னதாக பதிய வச்சுட்டு வருதுன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெண்டாக பழகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டாக பழகிட்டே வருவாங்க. டக்குன்னு பார்த்தோம்னா தன்னுடைய லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிட்டோம்னா அதை ஏற்றுவாங்க, சில பேர் அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் போய் ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து பழகுறாரு. பழகிட்டோன்னா அந்த பொண்ணை பார்த்து சொல்கிறாரு, எங்கள் அம்மா செத்து போன அம்மாவோடைய பார்வையை உங்கள்கிட்ட பார்த்தேன், எங்கள் அம்மா இறந்து போன அம்மாவோடைய ஸ்பரிசத்தை உங்கள்கிட்ட பார்த்தேன் அப்படின்னு அந்த பொண்ணை வந்து ஓரளவுக்கு கன்வின்ஸ் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட வந்து மோகத்தோட கட்டி பிடிக்கிற ஒரு கொடுமை இருக்குது பார்த்தியா? அதுதான் நான் சொன்ன அந்த விஷமத்தனமானது. இந்த விஷமத்தனமான எண்ணங்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையிலையும் வர ஆரம்பிச்சிருச்சு, விசுவல் மீடியாவிலையும் அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷமத்தனமான கேரக்டர்ஸ் எல்லாமே நடித்த ஒரு படம் தான் இப்போ திரைவிமர்சனத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிற டெவில். என்ன அந்த படத்தினுடைய கதை என்ன? பூர்ணா, வித்தார்த் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. ஃபஸ்ட் நைட் அன்னைக்கு வித்தார்த் வந்து கிளம்பி போயிடுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நைட்டு ஃபுல்லாக வரமாட்டார். அடுத்த நாள் காலையில் வருவார். எங்கே போயிருப்பார்னு பார்த்தா அவருடைய செக்ரட்டரி கூட பெட்டை ஷேர் பண்ணிகிட்டு இருப்பார். இங்கே பூர்ணா காத்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் வருவார். வந்த உடனே திரும்ப குளிச்சுட்டு கிளம்பி போயிடுவார். இப்படி போன உடனே பூர்ணா என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய ஹஸ்பண்டுக்காக ஒரு ஸ்பெஷலாக டின்னர் அரேஞ்ச் பண்ணிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, உங்களுக்கு நல்ல ஸ்பெஷல் டின்னர் வச்சுருக்கேன் வாங்கன்னு. அவருக்கு வந்து மூடை கிரியேட் பண்ணுற மாதிரி காஸ்டியூம்லாம் பண்ணிட்டு ஒரு நல்ல அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவர் ஏற்கனவே அவங்க செக்ரட்டரியோட சாப்பிட்டுட்டு மற்ற எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அடுத்து இங்கே பூர்ணாக்கிட்ட வருவார். பூர்ணாட்ட வந்தோன்னா அவங்க வந்து ஆசையாக வந்து பரிமாற போவாங்க. அப்போ எனக்கு வந்து ஸ்டொமக் வந்து அப்செட்டாக இருக்குது அப்படின்னு பெட்டுக்கு போயிடுவார். அடுத்த நாள் சர்ப்ரைஸாக இவங்க சமைச்சு லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே போய் பார்த்தா வித்தார்த்தும் அவங்க செக்ரட்டரியும் ஆஃபீஸ் ரூமில் ஒன்றா இருக்கிறத பார்த்துருவாங்க. பார்த்துட்டு உடனே இவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி. பூர்ணாவுக்கு காரில் வந்துக்கிட்டு இருப்பாங்க. வந்தப்போ ஒரு இளைஞன் மேலே பைக்கில் மோதிடுவாங்க. மோதணுன்னு அந்த இளைஞனுக்கு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹாஸ்பிட்டலில் கொடுப்பாங்க. இவங்க மனசு கேட்காத அவன் போய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா அவன் தான் அந்த வேலையை பண்ணுவான். என்னென்னு, நீங்கள் எங்கள் அம்மா மாதிரி இருக்கிறீங்க, உங்களை பார்க்கும்போது எனக்கு அந்த ஸ்பரிசம் வருது, அம்மா மாதிரி இருக்குன்னு சொல்ல மாட்டான், அம்மாகிட்ட பழகிற அந்த ஸ்பரிசம் வருது உங்கள்கிட்ட வரும்போது, அம்மாகிட்ட பழகிற அந்த நட்பு இருக்குன்னு அம்மா மையப்படுத்தியே சொல்லிட்டு டக்குன்னு கட்டி பிடிச்சிருவான். அப்போ வந்து பூர்ணா வந்து அதை அவாய்ட் பண்ணுவாங்க, நான் அந்த எண்ணத்திலேயே வரல அப்படின்னு. பட் ஆனால் அவங்க மனசுக்குள்ளேயும் வந்து ஒரு ராட்சச ஒரு பிசாசுத்தனமான எண்ணம் அந்த பையன் மேலே இருக்கும். அந்த பிசாசுத்தனமான எண்ணம் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். தன்னுடைய புருஷன் இருந்தாலுமே இந்த பையன் இப்படி பழகிறது வந்து இவங்களுக்கு வந்து உதடு வந்து வேண்டாம்னு சொல்லும், உள்ள ஒரு ஓரத்தில் அவன் வேணும்னு சொல்லும். இப்படி இவங்க ட்ராவல் ஆகிட்டு போயிட்டு இருக்கோம்.
அப்போ தான் தெரியும் வித்தாத்துக்கு வந்து அந்த செக்ரட்டரி வந்து இன்னொரு ஃப்ரெண்டோட போயிட்டா, அதனால் ஏமாந்துட்டோன்னா வந்து இங்கே ஒய்ஃபு காலில் விழுவார். காலில் விழுந்தோடனே அந்த அம்மா பூர்ணா ஏற்றுக்குவாங்க. ஏற்றுக்கிட்டோன்னே அன்றைக்கி நைட்டு அவங்க வந்து இருக்கும்போது அவன் வந்துடுவான். யார்? அந்த பையன் வந்துடுவான். அந்த அம்மா மாதிரி இருக்குன்னு சொன்னாலே அவன் வந்துடுவான். வீட்டுக்கே வந்துடுவான். வீட்டுக்கே வந்து கதவை தட்டுவான். கதவை தட்டினோடனே இது பயந்துட்டு போய் திறப்பா. திறந்தோடனே அவன் திரும்ப அதே டைலாக் சொல்லிட்டு அவளை ஹக் பண்ண ஆரம்பிப்பான். அப்போ வந்து இவளால் மறுக்கவே முடியாது. மறுக்க முடியாத இவ அந்த பையனை ஏற்றுக்கிற சூழலில் அங்கேருந்து வித்தார்த் வந்து பார்த்துருவான். பார்த்துட்டுன்னா அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதையை. விஷமத்தனமான கேரக்டர்ஸ்கள் எல்லாமே இணைஞ்சது தான் இந்த படம். இந்த படம் வந்து ஒரு பேய் படம் கிடையாது. டெவில் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே இருக்கிற பேய் எண்ணங்கள். பேய் எண்ணங்கள்னா முரண்பாடான எண்ணங்கள். இதுதான் இந்த படத்தினுடைய கதையை. இங்கே இதில் வந்து என்ன சொல்ல வர ஜிஆர் ஆதித்யா அப்படின்னா, சமகாலத்தை நான் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சமகாலத்தில் பெரும்பான்மையான மக்கள் யாருமே அந்த மாதிரி இல்லை, அதை சொல்லவும் முடியாது. என்ன காரணத்துக்காக அந்த கதையை விழிப்புணர்வாக எடுத்திருக்காரா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் இருந்தாலும் இந்த கதையில் மேக்கிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமான மேக்கிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வித்தார்த்தனுடைய நடிப்பு. காற்றின் மொழிக்கு பிறகு இந்த படத்தில் வித்தார்த்தனுடைய நடிப்பு ரொம்பவே நல்லா இருக்குது. பூர்ணா வந்து ரொம்ப கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு பூர்ணாவுடைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பூர்ணா விட்டுட்டு வித்தார்த் வந்து அவங்க செக்ரட்டரி கிட்ட போறாரு அப்படிங்கிறதே வந்து படம் பார்க்குற ரசிகர்களுக்கெல்லாம் ஏ இவ்வளோ அழகான ஒய்ஃப் இருக்குள்ள ஏன்டா விட்டுட்டு போற அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய அழகோடு இருப்பாங்க அவங்க. கொஞ்சம் மெச்சூர்டு லுக்கு, பட் இருந்தாலும் அதுக்கு உண்டான காஸ்டியூம் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. இதை வந்து இப்போ டைரக்டர் பர்பஸாக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு மனைவி இருக்கக்குள்ளே இப்படி ஒரு அவர் செக்ரட்டரி வந்து அவர் வச்சிருக்காரு, இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி. இந்த படத்தினுடைய மேக்கிங் ஸ்டைலிஷ் எல்லாமே ஓகே. இந்த படத்தினுடைய கண்டென்ட், இந்த படத்தினுடைய கருத்து நீங்கள் குடும்பத்தோடு போய் பார்க்குறதா இல்லையானு இந்த ரிவ்யூ பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. இந்த படத்தினுடைய கிளைமாக்ஸும் அதே மாதிரி தான் இருக்கும். Mani Talks நேயர்களே, இந்த படத்தில் வந்து மிஸ்கின் வந்து மியூசிக் பண்ணியிருக்கார் ஃபஸ்ட் டைமு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே அவர் பாடியிருக்காரு. அவருடைய ரீ ரெக்கார்டிங் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இளையராஜா பிரதிபலிக்கிறதா இருந்தாலும் வெஸ்டர்ன் மியூசிக்கினுடைய வயலினை நிறைய யூஸ் பண்ணி கம்போஸ் பண்ணியிருக்கிறது சில இடங்கள்ல நல்லா இருக்குது. மற்றபடி இந்த படத்தில் வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்பத்தோடு போய் பார்க்குறதும் பார்க்காததும் இந்த ரிவ்யூ பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.